நந்தியின் காதுகளில் நம் வேண்டுதலை சொல்லலாமா? நந்தியின் கொம்புகளில் நடனமாடும் சிவன். பொதுவாக அனைத்து சிவன் கோயில்களுக்கு சென்று பார்த்தால் சிவனுக்கு முன்னால் வீற்றிருக்கும் நந்தியின் காதில் பக்தர்கள் ஏதோ சொல்லிவிட்டு வருவார்கள். பின்னர் பெரியோர்களிடம் கேட்டால் நம் கஷ்டத்தை, நமக்கான வேண்டுதல்களை சொன்னால் சிவனிடம் கூறி நமக்கு தேவையானவற்றை நந்தி பகவான் செய்து முடிப்பார் என்று கூறுவார்கள். இந்த விஷயம் உண்மைதானா? அப்படி சொன்னால் நிச்சயம் நம் வேண்டுதல்கள் நிறைவேறுமா என்பதை பார்க்கலாம். கோயில்களில் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கும் சிலைகளை தொடுதல் என்பது முற்றிலும் தவறான ஒரு விஷயம் என்கிறது புராணங்கள், சாஸ்திரங்கள், ஜோதிடங்கள். அஷ்டபந்தனம் சாற்றப்பட்டிருக்கும் சிலைகளை அர்ச்சகரை தவிர மற்ற எவரும் தொடக்கூடாது. அதே போன்று சிவாலயத்திற்குள் நுழைவதற்கு முன்னால் நந்திக்கு பின்னால் நின்று கொம்புகள் வழியாகத்தான் உலகை ஆளும் அந்த சிவபெருமானை நாம் தரிசிக்க வேண்டும். எக்காரணத்தை கொண்டும் இறைவனுக்கும் நந்திக்கும் இடையே இறைவனை மறைக்கும் விதமாக சென்று நிற்கக்கூடாது. உங்களது வேண்டுதல்களையும் பிரார்த்தனைகளையும் நேரடியாக இறைவனிடமே முறையிடலாம். பொதுவாக மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரையிலான நேரத்தில் பிரதோஷ காலம் என்று பெயர். இதனை நித்திய பிரதோஷம் என்பார்கள். தேய்பிறை அல்லது வளர்பிறையில் திரியோதசி கூடிய மாலை வேளையில் எல்லோரும் விரதம் இருப்பர். இந்த பிரதோஷ வேளையில் சிவன் நந்தியின் கொம்புகளுக்கு இடையே நடனம் புரிவதாக ஐதீகம். இதனால் நந்தியின் கொம்புகளுக்கு இடையே சிவனை மனக்கண்ணால் தரிசிப்பது விசேஷமாகும். அதை விட்டுவிட்டு இறைவனை நோக்கி தியானித்துக் கொண்டிருக்கும் நந்தியிடம் போய் நம் குறைகளை சொன்னால் எந்த விதத்தில் நியாயம்? நந்தியை தொந்தரவு செய்யும் விதமாக அவரை தொடுவதும் அவரது காதுகளில் ரகசியமான முறையில் வேண்டுகோளை சொல்கிறேன் என கூறி நம்முடைய மூச்சு காத்து அவர் மீது படுவதும் தேவையில்லாத ஒன்றுதான். பிரதோஷ காலத்தில் நந்தியின் சிரசில் இறைவனின் திருநடன காட்சி தென்படுவதால் அந்த நேரத்தில் சிறப்பு அபிஷேக ஆராதனைகளை செய்கிறோம். அந்த நேரத்தில் சிவனடியார்களின் தலைவனாகிய நந்திக்கு செய்யப்படும் ஆராதனை அந்த சிவனுக்கே செய்யும் சிறப்பு பூஜை என்பதால் கூடுதல் சிறப்பு பெறுகிறது. அதனை தவறாக நாம் புரிந்து கொண்டு நந்தியை தொந்தரவு செய்தல் கூடாது என்கிறார்கள் விவரம் தெரிந்தவர்கள். எனவே சிவன் கோயில்களில் சிவனை நினைத்து தியானம் செய்து கொண்டிருக்கும் நந்தி பகவானிடம் போய் நம் குறைகளை கூறாமல் மன நிம்மதியுடன் அமைதியாக கோயிலுக்கு சென்று நம் உடல் மனம் தூய்மையாக இருக்க ஒரு 10 நிமிடம் இறைவனை மனக்கண்ணால் பாவித்து தியானித்து வந்தாலே அனைத்து சகல சம்பத்துகளும் நமக்கு கிடைக்கும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் bharatmail24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.